நடரா நடரா நடரா. என்ன அம்மாசி வந்துருச்சு, உனக்கு கிறுக்கு பிடிச்சிச்சா? நட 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 நட. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்றைக்கி அம்மாசி, அதனால தான் இந்த கரும்பூர் கடை அந்த இருக்கானா இந்த வரானா பயவுள்ள அப்படியே கத்துறான் பயவுள்ள. அதை நம்ம கொம்பன் கயிறை காலில் கயிறை கட்டு போட்டாச்சு. இல்லாட்டி அவன் கிறுக்காகிறான் இல்லையோ, நம்மளுக்கு அம்மாசி அன்னைக்கு நம்மளை கிறுக்காக்கி விட்டுருவாங்க. நம்ம மூலி பையன் பயவுள்ள எஸ்கேப் ஆயிடுச்சு. சரி வாங்க நம்ம கடை கடைன்னு ஆரம்பிப்போமா. நிறைய நண்பர்கள் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, கரும்பூர் கடை வாங்கிட்டீங்களா, யாரோடதுன்னு கேட்டிருந்தீங்க. அதாவது நம்ம கிடா இது கிடையாது நண்பா. ஒரு 10 நாள் இங்கே தான் தெரியுது நம்ம சொந்தக்காரங்களோட கிடா. இந்த நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு வெள்ளை ஒரு ஆடு வந்து கயிறு கட்டின வாங்கிக்கு கொம்பு இல்லாமல் இருக்கும். அது நம்ம சொந்தக்காரங்களோட ஆடு தான். கை வளர்ப்பு கிடா. ஒரு 10 உருப்படிக்கிட்டே இருக்குது அவங்களுக்கு. அது அம்மாச்சி அப்பா அவங்க இதுக்கு முன்னாடி வந்தது கிடையாது. அது ஆடு வரட்டாங்க, அங்கே ஆடு இல்லாதனால தான் நம்ம கிட்ட இருக்கனால அப்பப்போ வரும். அந்த 10 நாள் பயவில் இங்கேயே ஸ்டே பண்ணிருச்சு. பயவில் நானும் போய் விட்டுட்டு வருவோம்னா திருப்பி இப்படி வந்துடும். இங்கே மேய்ச்சும் போது அங்கிட்ட இருக்க அவங்க ஆடு திருப்பி அதை தான் தேடுது பயவில். அம்மா செஞ்சிருச்சுல, அதனால் தேடுது அவங்க ஆடை. நேற்று போயிட்டு இன்றைக்கி வந்துருச்சு தெரியல பய உள்ள. நம்ம கொம்பை எங்கே இருக்கான் யாருக்கானா கொம்பை பயவில் அவனை காலை கட்டு போட்டாச்சு. பயவில் இல்லாட்டினா கட்டுப்படுத்த முடியாது. காலையிலே அப்படியே கத்தி குமிச்சுக்கிருந்தேன் அவன் பய உள்ள. கெட்டாலாம் வாங்கலை நண்பா, இவங்களே கட்டுப்படுத்த முடியல. இவனையே நம்ம அந்த மூலி பையனை 2 பேரையும் கட்டுப்படுத்த முடியல. அவன்லாம் அதை விட கட்டுப்படுத்த முடியாது. அதனால் சும்மா வருவேன். அதை விட்டானா அங்கிட்டு போக திருப்பி வர சரியாக போகுது. இந்த கடாய்க்கு விழுந்ததான் நம்ம எங்கே இருக்கா ஐயா இந்தா இப்போ தாங்க அந்த கடாய்க்கு விழுந்தது. இந்த கடாய்க்கு விழுந்து நம்ம தெனாவட்டுக்கு விழுந்தா அப்படியே இவ சுத்த கரும்பு வந்துச்சு. அவள் சோட்டு நூறுத்தி இருப்பா, ஒரு வெள்ளை இருப்பாள். அதான் அந்த கரும்பு அதே மாதிரி முகமாக இருக்கும். நல்லா சைலண்ட்டான கொறுப்பு. என்ன மோனிகா, என்னடா மச்சான், வா மச்சான், போவோம் போவோம் போவோம். அதனால் கடாலாம் எதுவும் வாங்கலை நண்பா. நானே உங்ககிட்ட சொல்கிறேன், இருக்கிறதுலே நம்ம மூலி பையனே விற்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அவளே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் உள்ள வீடியோ போட்டு விற்பனைக்குன்னு சொல்லி வீடியோ போட்டுருவேன் கூடிய சீக்கிரத்தில். நமக்கே கொட்டம் போகிறதுக்காக காசு தேவைப்படுது. அதனால் எதுவுமே இப்போதைக்கு வாங்குறதில்ல. இருக்கிற பொருளை கிடா குட்டிகளை மட்டும் பார்த்து சேல்ஸ் பண்ணுற வேண்டிதான். பொட்டை குட்டிகளை நம்ம கப்பி வச்சுருப்போம். ஜூலை ஜூலை என்ன கொண்டா பாம்பு கணக்காக வர போகிற ஜூலை காலத்தை அப்படி தலையை வச்சுட்டு வர. இங்கிட்டிருந்து ஒரு ஆடு வர்ற சத்தம் கேட்குது. பைவில் கொம்பை ஓட பார்க்குறாங்க. ரெட்டியார் கயிறை கட்டி போட்டு தான் வச்சுருக்கேன். நீங்கள் அம்மாவாசை எப்படியும் அங்கங்கிட்ட ஆடு கீடு வரட்டும். இருந்தாலும் கட்டுப்படுத்த முடியாது, இருந்தாலும் பார்ப்போம். ஜெசிகா எப்படி போனேன்? ஜெசிகா நல்லா காது இது பார்ப்போம். அவன் எப்படி எக்க போட்டுதுன்றேன். சித்தப்பு நீ உள்ள போ சித்தப்பு. வர்றா எலிபுலி அப்படியே ஒத்த கண்ணில் பார்த்துக்கிட்டே இருப்பா. கிட்ட வர்றான் நண்டு அப்படியே நைஸாக எஸ் ஆயிடுவா. எலிபுலி இந்தா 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 அப்படியே நல்லா ஊமிச்சு விட மோசமாக வெள்ளி குட்டி ஆகிட்டான். காலங்காத்தாலே நம்ம ஃபேவரட் மரத்துக்கு வந்துட்டாங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மரத்தை பார்த்து. இல்லாட்டி மொதல் எப்போ பார்த்து வந்தால் கரெக்டாக என்னை வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிடுவாங்க. இது எப்படி நல்லா சுத்தமாக இருக்குது. அப்படியே எம்புட்டு முள்ளாக இருந்துச்சு, சுத்தமாயிடுச்சு. ரெஸ்ட் எடுக்க ரெஸ்ட் எடுக்குப்பா, டீ பிரேக்ப்பா. வந்து நின்று ஒரு மணி நேரம் கூட ஆகலை, வந்து மரத்துக்கு வந்து நின்ட்டாங்க. என்ன 2 3 இந்த நாட்டுக்கரலையாக கடிச்சிருப்பாங்க. இந்த கடிக்கலாக ஆரம்பிச்சிட்டாலா இந்த ஒருத்தனை எக்கு போட்டுக்கிருப்பாங்க. ஏய் சொன்னால் கேளு, கத்துனா கதையாகாது. போய் மேயி. நீ கொம்பனே சைலண்ட்டாக இருக்கு, அதிசயமாக இருக்குது. ஏன்னா நேற்று சம்பவம் பண்ணீங்க அப்படியா தெரியாதோ. ஒரு கடை ஒரு தடவை நம்ம கம்பனும் அப்படியும் இன்னொரு கடை ஒரு வெள்ளை கடை சண்டை ஓடிச்சு தெரியுமா அவங்களுக்கு? அந்த வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. அந்த கடை அங்கிட்டு காட்டு வழியில் இருந்துச்சு. அங்கே அவங்க ஒரு ஆடு ஒன்று விரட்டுச்சு. அங்கே ஆடு விரட்டுருக்கு. அதுக்கும் நம்ம கொம்பன் இந்த கரும்பூர் கடா நம்ம மூலி கடா அவங்க இதில் அந்த வெள்ளை கடை இன்னொரு ஒரு கருப்பு நம்ம கருப்புசாமி மாதிரி ஒரு கடை ஒன்று இருக்கும், ஒரு ஒத்த மாறாப்பு. மொத்தம் 5 கடை சும்மா ஒன்று கூட முட்டுதுக்கு டம்மு முட்டு இங்கிட்டு ரெண்டு முட்டுது, இங்கிட்டு ரெண்டு முட்டுது. ஆனால் அந்த கரும்பூர் கடை அந்த வெள்ளை கடாவும் முட்டுதுங்க. கொம்புல இது கொம்பு சின்ன கொம்பாக இருந்தாலும் அது பெரிய கொம்பு இருந்தாலும் நல்லா முட்டுது. கொம்பே ஒரு பக்கம், அந்த ஒரு கருப்பு குட்டி இருக்கா, அது கூட விரட்டிக்கிருக்கேன். சரியான சண்டை, சண்டையை வழக்கங்குள்ளியும். அதனால தான் வீடியோ எடுக்க முடியாது. அங்கே போனாண்டா இன்னைக்கு காலையில் அதனால தான் பத்தி போய் பார்த்தேன். ஆஹா பத்தி போகல, எதுக்கு போனால் அங்கே 7:30 விட்டுருவாங்க, போய் சண்டை விட முடியாது. நான் மோனிகா முட்டுறாளா என்னன்னு தெரில, மோனிகா முட்டுறேன். விடு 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 விடு, பேசி எதுக்கிறோம், விடு விடு, சொத்த போந்து விட்டுருவோம். என்ன மோனிகா? ஹே ஏன் அங்கே வை அங்கே வை அங்கே வை, எதுக்கு முட்டுற? இன்னைக்கு இந்த பக்கமே மடக்கி விட்டுருங்க. வயக்காட்டுக்கு போகிற முன்னாடி இங்கிட்டே மடக்கிட்டு போகணும். நல்லா கொடி கிடி இருக்குது, இதை கடிக்கிட்டோம். பழைய மாதிரி எங்கனே மடக்கி மடக்கி சுத்த விடுவோம். அங்கிட்டு போனால் ஓடுறாங்க வயக்காட்டில். அதுக்கு இங்கிட்டு ரெண்டு ரெண்டு கொடியை செந்துட்டே கடிப்பாங்க. நம்ம பசங்க எல்லாம் செந்தட்டி கேஸு, ஒன்றும் திருத்த முடியாது. காட்டு மச்செல்லாம் நேற்று கத்த விட்டாங்க பயவுல. நேற்று 5 கடாயில் எந்த கடா முட்டுச்சுன்னு தெரியல, கருப்புசாமியாக காலில் முட்டி விட்டாங்க பயவில். அதுலேருந்து கிட்டே ஆடு வரட்ட மாட்டேன். நீ போகடா, நீங்களும் வேணாம், உங்கள் ஆடு வேணாம், நான் தனியாக மேய்ஞ்சிக்கின்னு தனியாக ஒதுங்கி வந்துட்டேன். நல்லா முட்டி பிடிச்சதோம். யார் அது படுத்திருக்குது? தென்னாவட்டு மகளா? எலிபுலே எலிபுலே, யாத்தா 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 கிட்ட வந்தாலே ஓடி போவா. கருப்புசாமி, மிஸ்டர் கருப்புசாமி, தோடா காலை இந்த காலில் தான் நினைக்கிறேன். காலில் தான் முட்டி விட்டாங்க. சொன்னா கேட்க வேண்டியதாண்டா, பெரிய ஆள் இழந்தா இருப்பாங்க, அடிச்சு உருண்டுக்கு இருக்காங்க, நீ ஏன்டா போகிற? போனால் விட்டு குத்தாண்டா நமக்கு வரையாம இருக்கு. இப்பெல்லாம் கொம்புல விட்டு ஒரு கடாவை தூக்குறியான் சைடில் தீ கொம்பு பார்த்து பதமாக இருக்குது. என் தொடையவே கிழிச்சு விட்டியால. கொஞ்சம் நிமிஷம் எனக்கு ரத்தம் வந்திருக்கும். பையில பாவம் நான் தான் இறக்கப்பட்டேன் பார்த்துக்க, இல்லாட்டினா அப்புறம் ஐசி வாட்டில் ஒன்றும் சேர்த்துருப்பேன் பார்த்துக்க. கொம்பா கொம்பா கயிறை கழட்டிட்டேன். ஏற்கனவே வயக்காட்டில் ஒரு கயிறு கிடக்கு, அதை போய் எடுக்கணும். இப்போ ஒரு புது கயிறு வாங்கி போட்டிருக்கேன். இந்த கயிறு எனக்கே கழட்டி போட்டு வர போகிறோன்னு தெரியல. இவனு கயிறே கழட்டி கழட்டி போட்டு வந்துருக்காங்க. வரி குதிரை செனையான்னு கேட்டிருந்தீங்க. வரி குதிரைலாம் செனையாயிருச்சு நண்பா எப்பயே. இப்போ யார் செனை இல்லைண்டா பலூனும் நம்ம திரிசான் தான் செனை என்ன ஆடு விரட்டலை. ஏன்னா ரெண்டு ரெண்டு குட்டி போட்டிருக்காளுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் விரட்டுவாளுங்க, சொல்ல முடியாது. இந்த அம்மாசி நாளை கூட விரட்டலாம், இன்றைக்கி விரட்டலாம், எப்போ வேணால் விரட்டலாம். இது பச்சை மேயிறது, அதனால் சொல்ல முடியாது. எப்போ வேணாலும் விரட்டிடுவாளுங்க. அவங்க ரெண்டு பேர் தான் இப்போ விரட்டணும். மீதி இருக்க ஆள்லாம் எல்லாம் விரட்டிடுச்சு. நம்ம வளர்ந்தாவும் சினையாயிட்டா அப்பயே வயிறு நல்லா தெரியுது வேறு. இப்போல்லாம் ஒத்த குட்டி போட்டால் போதுங்க தலையத்தில் ரொம்ப சிரமப்படுவா. சீக்கிரம் விரட்டிட்டாங்க. எதுக்கு நம்ம மூலி பையன் வரட்டினானா பெரிய கடா வரட்டுச்சுன்னா எனக்கு சரியாக தெரில. பிறந்த குட்டி பார்த்தா தான் தெரியும். பையன் உள்ள நல்லா வளர்ந்தா வளர வேண்டியது. நான் வளர்ந்தா வளராமலே ஆக்கிவிட்டாங்க. எங்கெங்க கரும்பூர் கடாவை காணோம். பையன் உள்ள எங்கேயோ அங்கிட்டு பக்கத்தில் ஆடு சத்தம் கடிச்சு ஓடி போச்சு போல. ஆஹா, இதெல்லாம் திருத்த முடியுமா? இந்த ஓட்டம் ஓடுதே பையன். நம்ம கொம்மை என்கிட்ட இன்றைக்கி நல்லா நிற்கிறியா? நேற்று பட்னி, அதனால் பையன் நிற்கிது. ஓட்டம் முடிச்சு ஓடி போச்சுங்க. அங்கே சத்தம் கேட்குது, இங்கேருந்து காது கேட்டு ஓடி போச்சு. நம்ம ஒன்று அங்கிட்டே போய் நின்றுக்கிறோம் பயவுள்ள. எங்கேயாவது ஒரு ஆடை பார்த்தா நின்றுக்கிறது. வந்துட்டாங்க, ஏற்றாங்க. எப்படி கரெக்டாக வந்து ஏற்கிறேன். எங்கேயாவது உட்காந்து தண்ணி குடித்தாலே போதும் அதில் ஏறி நின்றுக்கிறேன். ஜூலை, ஏ ஜூலை, இங்கிட்ட இருக்க எங்கேயாவது நின்றுக்கிறது. ஏல இங்கே வர்றி, எங்கேயா தான் காலத்துக்கு போட்டு நின்றுக்கிறேன். கொஞ்ச நேரம் காலத்துக்கு போட்டு அவங்க அம்மா அப்படித்தான் மே விடாமல் காலை போட்டு நின்றுக்கிடுவா. அவங்க அம்மா பேசாமல் நின்றுக்கிடுவாங்க. நல்லா பழக்கம் பழைய இருக்கா எப்படி?
ஏ ஜூலி, ஜூலியம்மா மூலியம்மா மண்டையும் ஆளையும் பாரு. ஒரு நண்பர் பூச்சியை காணான்னு கேட்டிருந்தாரு. பூச்சி எங்கேயும் போகல. அந்த வராங்களே தாயும் பிள்ளையும். பூச்சை பூச்சி பேச்சு காக்கா பூச்சை இந்தா பூச்சை இந்த மாதிரி பூச்சி இந்தா காக்கா பூச்சை. இந்த பூச்சி எங்கேயும் போக மாட்டா, கூட்டத்திலே இருப்பாள். பூச்சி வரி குதிரை, வரி குதிரை தான் காணாங்க. இந்தா அங்கே இருக்கா. வரி குதிரை விட்டுட்டு வந்தேன். சேர்ந்து அங்கே தான் இருக்கா. தின்னு பூச்சை பூச்சி ஒத்த பிள்ளை எப்படியோ அடிச்சு முடிச்சு தேத்தி வளர்த்துட்டா. எங்கிட்ட வளர்த்துறீ இன்னும் ஒரு 2 மாதம், அதுக்கப்புறம் போல இற கடிச்சானா அப்புறம் என் பாட்டுக்கு சமாளிச்சிடலாம். தெனாவட்டே தெனாவட்டே, நீ முன்னாடி நடந்தால் தான் உன் மகன் நடப்பாளாம். நல்லா ஓவரா தெரியல திருசா, பேரம்பத்தி எடுக்க போகிற. இன்னும் உங்கள் அம்மா பின்னாடியே திருறா. உங்கள் அம்மா நின்றா நிற்கிறா. மாதிரி அவ வெத்தலை போட்டால் நான் வெத்தலை ஓடுவேன், அவன் மேய போனால் நானும் மேய்வேன். பாருவேன், நடந்தால் நடந்துருவா. இந்த இருக்காளே இவ நம்ம சின்ன கச்சா பயவில் எங்கேயும் மேயிறா. வீட்டுக்கு போவா. அங்கே கட்டி கட்டி போட மாட்டேன். வீட்டுக்கு முன்னாடி திருத்தி செடி அது இதுன்ட்டு அந்த முருங்கை இருக்கெல்லாம் போய் தும்பா. அங்கேயும் திட்டா விடிய காலையில் தும்பா. திருப்பி காலையில் வந்து இங்கே திருப்பி திருக்கா வயிறு நிறைய மாட்டேங்குது. எங்கிட்ட பாம்பு வயிறாக இருந்திருக்கும் போல. பாம்பு வயிறு இருக்க ஆடெலாம் மொத்தம் வயிறு நிறைய மாட்டேங்குது. விடிய விடிய தின்றுக்கே வரும். தேங்காய் ஃபுல்லாக இருக்கா? தேங்காய் இங்கே எம்டியாக இருக்குது, இங்கிட்டு எம்டியாக இருக்குது. சின்ன கச்சா நீலாம் கச்சாவோட பரம்பரை வரு. கச்சா எப்படி இருக்கா வரு. கச்சா இங்கே வர்றே. என் திரு சின்ன குதிரை நான் நேராக போய் இன்றைக்கி கம்மாயெல்லாம் போய் தண்ணிக்கு விடணும். ஊர்நிலை விடக்கூடாது. அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே போகட்டும். 2-3 பச்சையாக கட்டிக்கிட்டு கம்மாயில் விட்டுட்டு அப்படியே நம்ம திரும்ப வேண்டியதான். சொல்லி அண்ணே சாப்பிட போகிறேன், நீ சாப்பிட வரையா இன்றைக்கி? இதான் சரியான டைம். இப்போ தான் உட்காந்து சாப்பிட்றணுங்க. இல்லாட்டினா பயவில்லைங்க சாப்பிட வர மாட்டாங்க. சீக்கிரம் சாப்பிட்ற வேண்டியதான். சொல்லி நீ போய் சாப்பிடு. மைக் செட் மாயக்கா வரேன்னா மாயக்கா நீ சாப்பிட வரையா பந்திக்கு? ஆ வரையா மாயக்கா? ரெடி மாயக்கா அத்தே கண்ணு ஆளும் பாரு எனக்கா மாயக்கா. நீ சாப்பிட வர மாட்டேங்க ஏன் ஆத்தே. சரி போங்க. நான் விட்டு பார்க்குறா அவரு. நேற்று கூப்பிட்டா வர மாட்டேன்ட்டேன், இன்றைக்கி மட்டும் கரெக்டாக வரா அவரு. நேற்று சோறு அதிகமாக இருந்துச்சு, இன்றைக்கெல்லாம் சோறு கம்மியாக இருக்குது. போய் சாப்பிட்டு நீங்களும் போய் சாப்பிட்ருங்க நைட்டு டின்னரை. கொஞ்சம் சாப்பிட்டு வர்றக்குள்ளேயும் போயிட்டாங்க. எங்கே நான் தான் இந்த மரத்தில் உட்காந்துருக்கேன். அவங்க போயிட்டாங்க அந்த பக்கம் ஒரு 1000 மீட்டர் கிட்ட இருக்குங்க. சாப்பிட்டு எந்திரிச்சுக்க. நீ வாடி சாப்பிட்றா, நான் எங்கள் வாடு வர அவர் போயிட்டு போய் மடக்கிருக்கேன். போய் தண்ணி விடணும். நீ கம்மாதில் போய் தண்ணி விடணுங்க. ஊர்நில ரொம்ப அடிமண்டியாக போச்சு பண்ணி உழப்பி. அதனால் குடிக்க விட்டா ஆடுகளுக்கு ஏதாவது கழிச்சல் வந்துடும். எல்லாம் செனக்குட்டிகள் வேறு. அதுக்கு தான் பாவம்னு பார்த்தா இவங்க என்னடாண்டா நீ வாடு கோவாலே சாப்பிடு, நான் எங்கள் வாழை ஏன் பார்த்துக்கிறேன்னு சம்பவம் பண்ணி விட்றாங்க. வாங்க ஓடியா நெத்து போட்டு கச்சா கருவச்சி கைஸு பலூன் பாய்ஸு எல்லாம் அங்கே நிற்கிறாங்க. மூச்சு வாங்க விட்டாங்க கொஞ்ச நேரத்தில். நேற்றே சொன்னேன் பயவில் வெள்ளாடு மேய்ச்ச இருந்தாலும் சரி மேய்ச்ச இல்லாட்டி ஓட்டம் பிடிக்க முடியும். அதனால தான் பயவில்லைங்க நிம்மதியாக சாப்பிட மாட்டாங்க. நான் நல்லா நேரம் கிடச்சி சாப்பிடணும் நிற்கணும்னு நினச்சேன். நான் நினச்சாங்க ஆகா அப்போ தான் அவனை உட்காந்துட்டான்டா வாங்கடா ஆளுக்கு ஒரு பாட்டை பிடிப்பாட்டு அது போல ஆளுக்கு ஒரு போய்க்கிருக்காங்க. ஒரு 10 பேர் 10 ரூபா பாத்தி பிடிச்சி போயிருக்காங்க. வாங்க அண்ணனோட ராசாத்திகளா வர்றதெல்லாம் அண்ணனோட ராசாத்திகளா. வா திருசா நடையப்பாரு. என்னமோ கல்யாணம் பொண்ணு கூட கொஞ்சம் சீக்கிரமாக நடக்குங்க. நடையப்பாரு. என்னமோ எதுக்கு பிறந்தோம் எதுக்கு வாழ்ந்தோம், இந்த பூமியெல்லாம் ஏன் உருண்டையாக இருக்குது, ஏன் மரம் செடி கொடிலாம் பச்சையாக இருக்குது, அது யோசிச்சுக்கிட்டே போகல. இந்த ஒரு தூக்கத்தில் நடக்கிறா. ஏ கச்சா ஏ கச்சா காது கேட்குதா உனக்கு? நல்லா காது கேட்குது. வா இங்கே இன்னொரு ஜீவராசியை காண. பலூன் பாய்ஸு கருவச்சி காய்ஸா. நான் யார் யார் கொடுக்க? இந்தா கருவச்சி, நீ மாசமான புள்ள, நீ புள்ள பத்த புள்ள. அங்கே கைப்பால் ஒரு பார்க்குறாளே. இந்த நீ விடு அத்தே ஒரு வரேன் உங்களுக்கு வேறு மொத்தமாக கொடுக்குறேன். இந்த இருக்கு ஒரு இந்தா நீ தான் உனக்கு ஒன்று எடுத்துக்க. ஸ்கைபால் பாவம் அவளுக்கு வேறு கொடுக்கணும். இந்த ஸ்கைபாலை இந்த நீ உள்ள ஊற்ற, 3 உள்ள ஊற்றவ தின்னு எப்படி? ஏ கரடி கரடி கரடி, இந்த இந்தா இந்தா சீக்கிரம் எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. முடியா எலி புலி வர மாட்டான். இந்தா நீ ஏக்கர் வச்சு எடுத்துக்க. அவளுக்கு இந்த கச்சா நீ ஒன்று எடுத்துக்க. அவ்வளோதான் போதும், விடு வாங்க. கல்யாணம் போச்சு. ஏய் விழுந்துடாத கோகோ, கீழே விழுந்துடாத அப்படின்னு நினைக்கிறேன். இந்த குழந்தை உசுராக இருக்கீங்க. ஒரு ரெட்டை சொல்லியா போட்டு அம்பி விடாத அவளை. பாரு ஒவ்வொருத்தனா ஓடியாடுறாங்க. ஓடி ஓடியா சித்தப்பு தின்னு வா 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 ஏறி ஓடி ஓடியா சித்தப்புடி அப்படியே நெத்தி போட்டு வா. இல்லை ஓடியா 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 சீக்கிரம் வந்துட்டுக்க. ஓடியா வாங்க. ரெண்டு கராயை கடிச்சிக்கிட்டு அப்படியே தண்ணி குடிக்க போவோம். அப்போ தான் உப்பு கடி கடிக்க உங்களுக்கு தண்ணி தாக அடிக்கும். ஆடு எந்த அளவுக்கு உப்பு அதிகமாக சாப்பிடுதோ, அதாவது ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது, ஒரு அளவாக சாப்பிட்டா முடிஞ்ச அளவுக்கு அந்த செனை பிடிக்காத கொழுப்படிச்ச ஆடுகளுக்கு செனை பிடிக்கும்னு வாங்க. உப்பு மட்டும் உப்பு ஆடுகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மழை காலத்தில் அதிகமாக பண்ணை இருக்க ஆடுகளை அடர் தீவனம் கொடுத்தாங்கன்னா உப்பு அதிகமாக சேர்ப்பாங்க மக்காச்சோளத்துக்குள்ளே. இல்லாட்டி தாது உப்பு அதிகமாக கட்டி தொங்க விடுவாங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த உப்பை நக்கிக்கிட்டே இருக்க ஆடுகளுக்கு உப்பு ரொம்ப ரொம்ப வெள்ளாடுக்கு நல்லா கொஞ்சம் எப்படி சொல்ல, அது ஒரு பவருங்க, நல்லாயிருக்கும். அதிகமாக சேர்த்தாலும் ஒன்றும் செய்யாது, கம்மியாக சேர்த்து ஆனால் எப்படியா சேர்த்து ஆகணும் கொஞ்சமாக அது உப்பு. முக்கால்வாசி இந்த அடர் தீவனம் மக்காச்சோளத்துக்குள்ளே கலந்து கொடுத்தா செமிக்கின்னுவாங்க, கொஞ்சம் தள்ளி கொடுக்கும் அந்த இதுக்கு. வருங்க நெத்து கிடக்கு, அது நாட்டுக்கருள் நெத்து. இந்த மாதம் அதிகமாக ஆவணி மாதம்லாம் கிடைக்காது. பரவாயில்ல, எம்பிட்டு நெத்து கிடக்கு. கீழே போடுறான் மச்சான், கீழே போடுறான் கீழே போடுறான். அந்த வர்றான் அவள் பறக்கிறாங்க வர்றான் அவையில தேடி தேடி. இந்த நிறையா கிடக்குங்க, நிறையா கிடக்கு. ஆஹா பரவாயில்ல, என்கிட்ட ஒரு மரத்தில் மட்டும் அதிகமாக பூ காற்று அடித்தாலும் கீழே விழுகாமல் இருந்துச்சு. ஆனால் எம்பிட்டு பயவில் கிடக்குதா பறக்கிறாங்க ஒரு கீழே. இந்தா விழுந்து வர்றா விழுந்து வர்றா, இந்த அந்த விழுந்துச்சு வர்றா. ஏய் கரடி இங்கே வா கரடி, உனக்கு பிச்சை தரேன், இந்தா தின்னு. நான் தின்னு, இந்தா உமச்சா நீ தின்னு. கீழே ஓட்டுறத கரடி எடுத்து தின்று, அப்படி தின்று. நமக்கு முன்னாடியே பலூன் பாய்ஸ் உள்ளே இருக்கா, இந்தா உள்ளே இருக்கா பழத்துக்குள்ளே தண்ணி தாகத்துக்கு வேகமாக வந்துட்டா உப்பு கடிச்சுன்னு. நீங்கள் என்னமோ அண்ணனடையா பொறுமையாக போய்க்கிருக்காங்க. இன்றைக்கி தாங்க ரொம்ப நாள் கழிச்சு கம்மா தண்ணி மதியம் குடிக்க விட்றேன். இந்த ஒரு 10 நாள் ஊரு தண்ணியாக குடிக்க விட்டேன், அது ரொம்ப மோசமாயிருச்சு. அதனால் குட்டிகள் சேனை குட்டிகள் கழிச்சல் வந்தாலே நம்மளுக்கு பெரிய பிரச்சனை தான். இவ்வளோ தூரம் மேய்ச்சி வேஸ்ட்டாக போகும். இந்த தண்ணி நல்லா கம்மா தண்ணி பச்சை தண்ணியாக இருக்குங்க. இன்னும் ஆடுகளுக்கு சத்து தாங்க. செம்பரி ஆடெலாம் அதை குடிக்க விட்டா இன்னும் ரொம்ப மினுமினுப்பாக இருக்குன்னுவாங்க. ஏய் டைனோசர், வரும்போதே தூக்கத்திலே நடந்து வர்ற, தூக்க கண்ணை சொக்குதோ, இன்னும் தண்ணி குடிக்கவே இல்லை, தூக்கத்திலே வர்றா. ஓம்சாய் ஒடியா ஒடியா வர்றா. அது கடைசியில் நரி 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 வருது. ஏ தேத்தா நரி, ஏ தேத்தா பயந்துட்டு அவ்வளோ பார்த்துட்டு ஏ தேத்தா மண்டை போட்டு தாண்டி ஆடுது, மண்டையும் காதுவே ஓடுறிவே ஓடுறி. மாதிரி குதிரா தண்ணி எங்கே இருக்குது, நீ எங்கே வட்டம் போட்டுக்கு இருக்க? சுற்றி பார்க்குற அப்படியே மொழி படக்கூடாது, அழுக்கு போடாமல் தண்ணி குடிக்கணுன்றாக்கா. எவ்வளோ சுத்தம் பார்க்குறேன். இத்த விளாட எங்கே வர அவரு? நான் வீட்டுக்கு போறியா? ஏய் ஏ வட்ட செயலாளர் போடுறா, நேராக போய்க்கிருக்கா, வட்டம் போட்டுக்கிட்டே இருக்கா. அவங்க பாருங்க, நம்ம அக்காலும் தங்கச்சி நம்ம கரடியும் ஜூலி மாயக்கா கோகோ கொரியா எல்லாம் ஒன்று சேர்த்துக்கிறாங்க. நல்லா ஏறி விளையாடு ஜாலியாக இருக்குது பைபிளுக்கு. சண்டை நடக்குது போல. ஒரு பலூன் வயசுக்கு நெத்தி போட்டுக்க. இதில் யார் ஜெயப்பான்னு கேட்டால் நெத்தி போட்டு தான் ஜெயிச்சிருவான். பைபிள பலூன் நல்லா அடிச்சு போட்டுறாங்கப்பா, என்னாண்டே தெரில. எப்படி நின்று பார்க்குறியான் பாரு. எங்கிட்டாவது ஒரு பக்கம் ஆடு கீடு கிடச்சா அப்படியே வீட்டுக்கு ஓடி போயிடலாண்டு. இந்த சோழி வச்சுக்கிறாங்க. போ திரும்ப திரும்ப எங்கே வர? ஆ வாடா பயக்காட்டுக்கு போகணும். பாரு ஏறி விளாட்றாங்க நல்லா. ஓய் இறங்க இறங்க இறங்க.
இப்படி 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 பாரு, ஓட்டத்தை போட. ஆத்தே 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 சித்தப்பு ஏ கரடி ஐயோ இறங்கல தவு. ஒரு குமரியை நல்லா ஓடி பிடிச்சி விளாண்டுருக்கேன் வருங்கால குமரிகளா. கரடி வாங்க போவோம். அடுத்து செகண்ட் ஹாப் கொஞ்ச நேரம் இப்போ மேய மாட்டாங்க, தண்ணி குடிச்சதுக்கு பசி இருக்காது. ஒரு முள் மரத்தில் போட்டு ரெஸ்ட் எடுக்க விட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அப்படி நம்ம மணி 2, இன்னும் 4.5 மணி நேரம் இருக்குது. 6:30 வரைக்கும் சுற்றுறோம். வயக்காட்டில் போய் கொஞ்சம் நேரம், அதுக்கப்புறம் எங்கள் அம்மாக்குள்ளே கொஞ்சம் வருவோம். ஏன்னா அப்போ தான் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு. இன்றைக்கி நம்ம காட்டு பக்கம் போகலங்க. நடங்க, நல்லா நடந்துக்கிட்டே தெரியுங்க. பசி எடுக்கிற வரைக்கும் நடப்பாங்க. ஒரு மணி நேரம் 3 மணி வரைக்கும் நமக்கு கொஞ்சம் நண்டா இருக்குது. எப்படி கால் வலிக்க விட்டுருவாங்க, அந்த மரம் மரத்துக்கு ஓடுவாங்க. பசி எடுக்கிற வரைக்கும் தண்ணி குடிச்சாங்களே, அதனால் பசி எடுக்கல. ஒரு டைனோசர் தான் கூட்டுக்கு போடுறா. போய் இதில் இருக்க இந்த 3 நெத்து இருந்தால் தின்னட்டும் பசங்களுக்கு. அப்படியே வா, எல்லாம் வந்துட்டாங்களா? இங்கே யாரும் ஒரு ஆள் குறைக்கிறதுக்கு. அந்த போது சைப்பால் அவ்வளோதான் பார்க்கணும். நண்டு கூட வந்துட்டான் நினைக்கிறேன். நடுத்தரு நண்டை காணமே. ஏ வேரிஸ் நண்டு? நண்டு போயிட்டாளா? இந்தா போகிறாங்க. கண்ணு தெரிய மாட்டேன்னு வருது. என்ன வளர்த்தா வளர்த்தா மோந்து பார்க்குறா. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க எல்லோரும். டைனோசர் எல்லாம் ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க. சித்தப்பு வா, சித்தப்பு சித்தப்பு இங்கே வா, சித்தப்பு வா, சித்தப்பு. என் சித்தப்பு வரையாம பாரு. என் சித்தப்பு வரலையா? கோச்சிக்கிட்டியா? சித்தப்பு இந்தா இங்கே வா. அத்தை கரடி நீ மட்டும் தான் இருக்க, இல்லை ஓடி போயிட்டாங்க கரடி. ஓடி கரடியே. ஏய் அத்தை இப்படி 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 எங்கே போயிட்டாப்புல அவரு?
கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
கோயிலுக்கு போயிட்டாப்லையா?
ஆ ஆ இல்லை, கொஞ்சம் ஊற்றி விட்டு.
இந்தா தண்ணி தண்ணி காலியாக போச்சா? என்ன சும்மா குடிக்க வேண்டியதானே? ஊற்றிடுவா. சரி, நான் கோயிலே வெள்ளனா வந்தாச்சா?
ஆமாம், எப்பயும் போவாங்க.
ம் நீங்கள் என்னமோ நல்லா வெயில் அடிக்காம தான் இருக்க, மோடம் போட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்,
நல்லா ரெண்டு மேயும், அங்கிட்டு அங்கிட்டு ஓடாது.
அங்கே படுக்கலாம்.
ஓடுது நேரம் அந்த முள்ளுக்குள்ளே தான் போகுது. கொஞ்சம் இங்கிட்டு விட்டாலே ஓடி போயிருமே. அந்த போகுது. இங்கே ஒரு மூலி இருக்க வருங்க. இந்த அன்றைக்கிதா இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காரு. மூலிக்காது உள்ளது. எங்கள் கிட்ட போவே ஆத்தே ஆத்தே போகாத போகாத போகாத. கால் உனக்கு முள்ளு குத்திருச்சா? உனக்கு ஆப்ரேஷன் பண்ணாலும் போல ஓடி போச்சுங்க முள்ளுக்குள்ளே. கொஞ்சம் போட்டால் செம்பரி ஆடு நாட்டு சீமக்கருவில் பார்த்தா ஓட்டம் பிடிச்சி ஓடி போயிடும். போயிட்டாப்புல போயிட்டாப்புல. அங்கிட்டலாம் அந்த பக்கம் பார்டரை கிராஸ் பண்ணி நம்ம போகக்கூடாது. இந்த பக்கம்லாம் போயிட்டோம்னா அப்புறம் பார்த்துக்க ஃபைன் போட்டுருவாங்க இந்த ஏரியா பக்கம் ஃபுல்லாக. சரி வாங்க நம்ம அங்கிட்டே இருப்போம். பாதி வரத்தாங்க. ஆனால் பெரிய ஆடெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. வந்துட்டா இல்லைன்னு நானும் சரியாக பார்க்காமட்டேன். மரத்தை பிடிச்சி ஆட்டினாலே ரெண்டு ரெண்டு நெத்து கண்டிப்பாக விழுகும். ஆட்டினாலே தெரிஞ்சிடும். என்னங்க 2-3 தான் விழுகுது, தலை விழுகலை. ஆனால் என்ன அம்புச்சே தின்ன மாட்டேன்ற. என்ன எல்லாமே இதாக இருக்கா, ஈரமாக வச்சா? இரு இரு வரேன், இந்த தட்டி விட்றேன். இந்தா கீழே விழுகுது, மொத்தமாக எடுத்துக்க. நல்லா காஞ்சது இப்போதைக்கு வேறு வழியே இல்லடே. திண்டுக்க திண்டுக்க திண்டுக்க. கீழே விழுகுது, எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. ஒரு கொத்தா நீயே எடுத்துக்கிறிய. பாதி குர்ரா விட்றா, அவையில் திட்டும்டா. ஓடியா ஓடியா வளர்ந்தா அந்தா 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 ஓடியா ஓடியா இந்தா வளர்ந்தா இந்தா வளர்ந்தா ஆளுக்கு பாதி. நீ புள்ளத்தாச்சி நீ புள்ள எடுத்துக்க. இந்தா அப்படி செசிக்கா எடுத்துக்கிடி. மூந்து பார்க்குறாரு எப்படி தின்றா அவர். சரசு ஒன்று ஒன்றாத்தையும் எடுத்துக்கிறணும். இரு வரேன் இரு வரேன். ஏ மொத்தமாக எடுத்துக்கிறேன் பாரு. சரசு சண்டை வர்றான். ஏ பாதி ஒரு இவ்வளோ ஒருத்துக்கிறதுக்கு இருக்கா? இருக்கிற மொத்தமாக ஆட்டையை போட்டுருவா அவளை. கடுமை வா ஓடியா ஓடியா. உனக்கு இந்தா எல்லாம் புள்ளத்தாச்சி புள்ள நடக்க மாட்டாப்பா இருக்கா. நல்ல நத்தா பார்த்துக்க, உனக்கு நல்ல நத்து. இந்தா இல்லை ஏதாவது ஒன்று நத்தை பார்த்துக்க. என்னம்மா வர்றா டைனோசர் நீயே எடுத்துக்க எல்லாத்தையும். நீ வர மச்சான், உனக்கு தான் கொடுப்போம் மச்சான். உனக்கு எங்கே எட்ட போகுது? எதுவுமே இல்லை. இந்தா வேப்பங்களை எடுத்துக்க மச்சான். இந்தா அடா போடா வந்துடா மச்சான், மூடி போடா. வா மச்சான் மச்சான். போதும் எடுத்துக்க. அதான் முத்தின போல அப்படி எடுத்துட்டுக்க. மதியம் தண்ணிக்கு விட்டாச்சா? மதியம் தண்ணிக்கு விட்டாச்சா? அதான் ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கேன் நீங்கள் என்னமோ. வெயில் அடிக்க வெயில் அடிக்க என்ன ஓட்டம் பிடிக்க ஆரம்பிச்சு மறுபடியும். எங்கிட்ட இப்படியே போயிட்டீங்க நேரா? ஆ அந்த கிடக்குல விட்டா நல்லா தண்ணி கிடக்கும். தண்ணி அதில் கிடக்கும். ஓ தண்ணி தான், தண்ணி குடிச்சு கொஞ்ச நேரம் மேய்ச்சா சரியாக போகும். நான் 5-6 மணிக்கு சரியாக போயிடும். ஆ சரி சரி சரி. மட்டே நம்ம கொம்பை உள்ளே வரட்ட பார்க்குறேன். ஐ நீ எங்கடா போகிற, உள்ளே போகிற நின்றாங்கடா வா. ஹா ஹா எல்லாம் எதுக்கு வெறிக்க வெறிக்க பார்க்குறீங்க? ஆ புது ஆளா? யாத்தே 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 பயப்பட பயப்பட. இந்த இருக்க வருங்க மொழிக்குட்டி. நான் சொன்னேன்னா கரெக்டாக எப்படி ராச்சாவில் பொட்டுக்குட்டியில் ஒன்று ஒன்று இருக்குது, மயிலம்பாடியில் ஒன்று ஒன்று இருக்குது. மயிலம்பாடியில் இருந்ததுக்கான அந்த எங்கே இந்த இங்கே ஒரு மூலி கெடா ஒன்று இருக்கு ஒரு பொட்டுக்குட்டியிலே இருக்கா ஒன்று ஒன்று இருக்கு. இல்லை எங்கள் பலூன் மாதிரி மண்டை வச்சிருக்கீங்களே கொம்பு இல்லாமல். யாத்தே யாத்தே ஹா ஹா ஒன்றும் இல்லை. ஏன் பயப்படுறீங்க? கேமரா பார்த்து ஐஸ் குறைஞ்ச இப்போ வாங்கடி ஓடி போய் முடியும். கேமரா காட்டுறியா? ஐஸ் குறைய யாத்தே யாத்தே ஒரு ரெண்டு மேய்யா ஏன் அப்படி ஓடுறீங்க? பயவில் போய் ஆடு விரட்டிட்டு பயவில் அவனா திரும்பிட்டான், இல்லாட்டி வரமாட்டான். ஆடு விரட்டினான் காலையில் விரட்டிக்கிட்டேன். நம்ம பலூனை பிடிச்சிக்கிட்டு நீ நினச்சேன் நீ பலூனை மேயிட மாட்டேன்ச்சேன். இப்படியே விட்டாங்க. இந்த மூலி பையன் தான் அந்த அங்கே ஒரு கடை அவங்க கடை அரிசிக்க ஒரு முட்டில் முட்டியான் கிடா கீழே வந்துச்சு. நான் கூட பயந்துட்டேன். போய் இவ்வளோ தலையில் ஓத்து முட்டிக்கிட்டாங்க. அந்த கிடா எங்கேயோ வெள்ளை கடை காணாமே, அது இந்த இருக்கும் இருக்க நிற்கிதாங்க அந்த வெள்ளை கடா. ஒரே முட்டு முட்டிக்கிட்டான் பயவில் கீழே விழுந்துருச்சு. மூலி ஒரு முட்டு முட்டியான், மூலி பயவில் இங்கிட்டு வந்துருச்சு. நீ எதுக்கு இங்கிட்டு வந்தா? அங்கிட்டு ஓடு அங்கிட்டு ஓடு ஓடு ஆ கிரேசியாக்கா விடு விடு முட்டாத ஓடு அங்கிட்டு போ, செம்பரி விடுது போ, அங்கிட்டு ஓடு அங்கிட்டு ஓடு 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 ஓடு. கைப்பாலே உன்னையே முங்குற அளவுக்கு கோரப்புல் இருக்குது. சரியான கோரப்புல். சீக்கிரம் முத்துறங்குள்ளே ஒரு வாரத்துக்குள்ளே கடிச்சா தான். நான் கொம்மையை கடிக்கிறேன் பார்த்தியா, அவ்வளோதான். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே நல்லா முத்திரும். சூப்பர் கோரப்புல்லுங்க, நல்லா வளர்ந்துருக்கு. ஐ ஜூலி எப்போ மரத்தில் விளாண்டுருக்கியா மோனிகா? சித்தப்பு வாங்க வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. மணி 6 மணிக்கிட்ட ஆக போகுது. ஜூலை விளாட்றி நல்லா ஏறி விளாடு. நீ ஏறு கொரியா கோகோ ஏறி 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 விளாடு. இந்த போகிற அவரு மரம் அப்போ இருந்த விட இப்போ ரொம்ப சாஞ்ச மாதிரி தெரியுது. சுத்தமாக சாஞ்சிருச்சு. முதல் இந்த அளவு இருந்துச்சு, இப்போ ரொம்ப சாஞ்சிருச்சு. அவ்வளோதான், இருக்க இருக்க டவுன் ஆகிக்கிட்டே இருக்குது. ஆனால் என்ன வேறு உயிர் கொஞ்சம் இருக்குது. நேற்றோட நம்ம காட்டு மேய்ச்சல் முடிஞ்சு வச்சு. ஏன்னா அவ்வளோதான் மேய்ச்சல் இருந்துச்சு. இருக்கிற அளவுக்கு நல்லா திண்டாங்க. இன்னைக்கு சுத்தமாக இருக்காது, ஏன்னா மாடெல்லாம் மேய்ஞ்சிருக்கும். அதனால் அங்கிட்டு போகலை. இன்றைக்கி இங்கிட்ட கம்மாயில மேய்ச்சாச்சு. இப்போ கடைசியில் உப்பூர்களை வந்து நின்றாச்சு. கரெக்டாக ஒரு 6 மணி ஆகுதுங்க. வீட்டுக்கு ஒரு 7 மணிக்கிட்ட போயிடுவோம்னு நினைக்கிறேன். அதனால் அந்த வீடியோ இதோட நான் பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க, பிடிக்காதவங்க டிங்கின்னு ஒரு லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல அடுத்த ஆடு விடிவில் உங்களை நான் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். ஓகேவா, கிளம்பலாமா? நானும் மூட்டை முடிச்ச கட்டி கிளம்புவோம். தெனாவட்டு ரெடியாக வந்துட்டா, கிளம்பிட்டா. சரி ஓகே பாய். ரொம்ப நாள் கழிச்சு இந்த பக்கம் வந்ததுனால ஒரே பச்சை பச பசேன்னு இருக்குங்க. பாருங்க, சுற்றி ஒரே இருட்டாக இருக்குது. பச்சை பசே நல்லா புல் கிடக்குங்க. சாயந்தரம் நேரம் கடிப்பாங்க, இல்லாட்டி காலையில் கடிப்பாங்க, மதிய நேரம் கடிக்கவே மாட்டாங்க. சரி ஓகே பாப்பா பாய். கிரேசியாக்கா போகலாமா?